mari selvaraj அவர்களுடைய இயக்கத்தில் bison திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு பிறகு வந்திருக்கு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில் அந்த படம் பேசிய அரசியல்ங்கிறது ஒரு பேச வேண்டிய அரசியல், அதை அவர் பேசியிருக்கார். இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி இது ஒரு தலித் படமாக இருக்கும், தலித் மக்களின் பிரச்சனையை பேசுகிற படமாக இருக்கும், அவருடைய வழியை சொல்கின்ற படமாக இருக்கும், ஒரு கபடி வீரன் தலித்தா இருக்கான் அவனை ஒடுக்குற கதையாக இருக்குங்கிற மாதிரியான ஊகங்கள் இருந்தது. ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறுமனே இது ஒரு சாதி, ஒரு ஒடுக்கப்பட்ட சாதி அந்த அரசியலை மட்டும் பேசலை, உண்மையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனையெல்லாம் பேசியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இதில் ரெண்டு சாதிகளுக்கான பிரச்சனையை எந்த சாதியின் மீது குற்றம் சாட்டல அவர். mari selvaraj ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார், தென் மாவட்டத்தில் நீயும் நானும் எதுக்கு சண்டை போடுறேனே தெரியாம சண்டை போட்டுட்டு இருக்கோம். இனி பிறக்க போற குழந்தைகளுக்கு ஏய் இந்த ஜாதிக்காரன் உனக்கு எதிரின்னு அவன் நெத்தியில் எழுதுறோம். இது என்ன மாதிரியான முட்டாள்தனடா, இன்னும் எத்தனை காலத்துக்கு நம்ம இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க போறோம்னு கேட்கிறாரு. ரொம்ப அற்புதமான வசனம். வெற்றிமாறன் வந்து அந்த அசுரன்ல சொல்லியிருப்பார்ல, நீ அதிகாரத்துக்கு வா, வந்து அவன் செஞ்ச தப்ப நீ பண்ணாத.